ஐயா இங்கே பாருங்கள், நீங்கள் மாங்கன்று வந்து நாற்பது அடிக்கு ஒன்று வை, ஒரு ஏக்கரில் ஒரு பத்து கன்று வச்சா போதும்னு சொல்லுவீங்க. ஆனால் இது பார்த்தா ஒரு ஏக்கரில் அறநூறு டு எட்நூறு கன்று வச்சுருக்காங்க. இதில் தான் அதிகமாக நம்மளுக்கு ஒரு வருமானம் கிடைக்குங்கய்யா. அப்புறம் அப்பப்போ கவாத் பண்ணிடுறாங்க, வெட்டி விட்டு வளர்றதுனால ஈஸியாக காயை பிடிச்சிக்கலாம்.
ம்
அப்போ இது கொஞ்சம் சௌகரியமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்குங்க.
ஆமாம், அதாவது வந்து ஒரு நம்ம வந்து ஒரு நாற்பது அடியிலேருந்து அறுபது அடிக்கு ஒரு மாங்கன்று அப்படின்னு சொல்கிறோம். நாற்பது அடியிலேருந்து அறுபது அடிக்கு ஒரு மாங்கன்று. அப்போது ஒரு ஏக்கருக்கு ஒரு பத்து கன்று ப குள்ளே தான் வரும். ஒரு பத்து பன்னெண்டு கன்றுக்குள்ளே வரும்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எண்ணூறு கன்று கிட்டத்தட்ட வரும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இது வந்து மிக அதிகமாக விவசாயியை வந்து வேலை வாங்கும். எண்ணூறு கன்று வாங்கணும், எண்ணூறு கன்றுக்கு குழி தோண்டணும், எண்ணூறு கண்ணையும் நீங்கள் என்ன செய்யணும், கிளையை வெட்டி கவாத்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். கவாத்து பண்ணணும்னா இது துளுக்காது, துளுக்கணுங்கிறதுக்காகவே கவாத்து பண்ணுறது. இதே பாருங்க, சரியா? எண்ணூறு கன்று இதை கவாத்து பண்ணி போட்டிருக்காங்க பாருங்க. காஞ்சி பூச்சி வெட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் சீக்கிரம் துளிர் வருமாமா. அதான் நகத்தை வெட்டுனா நகம் முளைக்கும்ல, முடியை வெட்டுனா தான் முடி முளைக்குங்கிற மாதிரி. ஒரு அளவுக்கு மேலே பதினஞ்சு அடி நீட்டுக்கெல்லாம் முடி முளைக்காது. ஆனால் முடியை வெட்டி பார்த்தீங்கன்னா உடனே முளைக்கும். அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி இது. வெட்டுனா உடனே துளிர் வரும். இதை பாருங்க, எவ்வளோ துளிர் எப்படி வந்துருக்கு பாருங்க. இது வெட்டுவாங்க, உடனே துளிர் வரும். இதுக்காகவே இதெல்லாம் வெட்டி போடுறது. துளிர் வரலன்னா வெட்டணும், துளிர் வந்தால் உடனே பூ வைக்கும். இப்போ இது துளிர் வரல, இதே எல்லாத்தையும் உடச்சி போட்டாங்க பாருங்க. இப்போ இது வந்து வேலை, நல்லா கவனிங்க. எண்ணூறு கண்ணுக்கும் நீங்கள் வேலை செய்யணும். மிக அதிகமான வேலையாட்கள் வேணும். இந்த வேலையாட்கள் கிடைக்கலன்னா ஒரு துன்பம். இந்த எண்ணூறு கண்ணுக்கும் நீங்கள் தண்ணி பாய்ச்சணும். ரொம்ப சின்னதாக இருக்கா, பெரிய மரத்துக்கெல்லாம் தண்ணி பாய்ச்ச வேணாம். உண்மையில் மாமரம், பலா மரம், வாழை மரம், தென்னை மரம்லாம் மரம், அதுக்கெல்லாம் புளிய மரம்லாம் மரம், அதுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சறதே இல்லை. ஆனால் இந்த மாதிரி வைக்கும்போது நீங்கள் செடிங்கிற இடத்த தாண்டி இதை கொண்டுகிட்டே போக முடியாது. ரொம்ப பெருசாக போனால் உடனே கிளைய வெட்டிடுவாங்க. அப்போ எண்ணூறு மரத்துக்கு வா தண்ணி பாய்ச்சணும், எண்ணூறு மரத்துக்கு நீங்கள் களை வெட்டணும். இந்த பாருங்க, எண்ணூறு மரத்துக்கு குப்பை போட்டிருக்காங்க. இதை பாருங்க குப்பை, ஏன்னா இது செழிப்பாக வளரணுங்கிறதுக்காக.
ஆங்க, அப்போ எல்லாத்துக்கும் வேலை கொடுக்குறோம் இல்லைங்க. எட்நூறு பேருக்கு வேலை கொடுக்குறோம், முந்நூறு பேர் நானூறு பேருக்கு வேலை கொடுத்துட்றோம். வருமா வருமானம் கொடுக்குறோம்.
ஆமாம், வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்புங்க இது வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குதுங்கிறாங்க நண்பர். நல்லா கவனிங்க, அவங்க சொல்கிறாங்க இது வந்து எண்ணூறு கன்று வச்சா கன்று வாங்குறதுல லாபம், கன்று வைக்கிறவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிது, எண்ணூறு பேருக்கு வேலை கிடைக்கிது. அப்போ விவசாயிகள் கூ தொழிலாளர்களுக்கு நாங்கள் வேலை தானே கொடுக்குறோன்னு. முதல்ல நீங்கள் செய்கிறது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, வேலைங்கிறது சுகமாக இருக்கணும், வேலை செய்யறதுக்கு சுகமாக இருக்கணும். இந்த ஆளுவ கிடைக்கலன்னா இந்த விவசாயி படுற பாடு இருக்குது பாருங்க. எண்ணூறு கன்றும் இவரே பண்ண முடியாது, ஒரே நாளில் பண்ண முடியாது, ஒரே நாளில் தண்ணி பாய்ச்ச முடியாது. தண்ணி வேணும்னா மோட்டார் தான் வேணும். கோடை நாளில் இந்த மாதிரி சின்ன கண்ணாக இருந்தால் செத்து போயிடும். தண்ணி பாய்ச்சாமல் இவங்கெல்லாம் இந்த விவசாயத்தை பண்ண சொல்லுங்கள். ஆனால் மரமாக இருந்ததுன்னா அதுக்கு தண்ணி பாய்ச்சறது இல்லை. தென்னை மரத்துக்கெல்லாம் தமிழ்நாட்டில் யாரும் தண்ணி பாய்ச்சினது இல்லை, முருங்கை மரத்துக்கு பாய்ச்சினது இல்லை. மரங்களாக போகும்போது நீங்கள் தண்ணி பாய்ச்ச வேணாம், தாங்கும் திறன் இருக்கும். இதுக்கெல்லாம் தாங்கும் திறனே இருக்காது. அப்போ எண்ணூறு கண்ணுக்கு வேலை செய்கிறதுங்கிறது ஆட்கள் கிடைக்கலன்னா சிரமம். ஆட்கள் எண்ணூறு ம ஆட்களுக்கும் நீங்கள் எண்ணூறு மரத்துக்கும் வேலை செஞ்சு இதில் கிடைக்கிற லாபம் இருக்குது பாருங்கள். ஒரு வேளை மாங்காய் விற்கலன்னு வச்சுக்குவாங்களா, இந்த இன்றைக்கி தே இன்றைக்கி பதிவு பண்ணுற தேதி வந்து இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி மாங்காய் தமிழ்நாட்டில் சிரிப்பாக சிரிக்குது.
என்ன நூறுரூவாய்க்கு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ இருபது கிலோ வரைக்கும் கூட கொடுக்க தயாராக இருக்காங்க. வெட்டிக்கிட்டு வந்து ஏற்றிட்டு வந்து விற்கணும், அதில் என்ன லாபம் கிடைக்குன்னு பாருங்கள். அந்த மாதிரி எண்ணூறு மரத்துக்கு நீங்கள் வேலை செஞ்சு விற்கும்போது, இந்த பொருளை விற்கும்போது அந்த வேலை செஞ்ச அளவுக்கு கூலி கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, இந்த விற்பனையில் லாபம் கிடைக்கலன்னா உங்களுக்கு என்ன ஆகும்? தொழில் நஷ்டம் அடைஞ்சிரும். நீங்கள் ஒரு நான் சொல்கிற மாதிரி நாற்பது அடிக்கு ஒன்று வச்சு தண்ணியே பாய்ச்ச வேணாம், உரமே போட வேணாம், அது வேணுங்கிற அளவு படரட்டும் விரியட்டும்னு விடுங்க. அது சுதந்திரம். முதல்ல விவசாயிக்கு சுதந்திரம். அவன் வந்து பயிருக்கு அடிமை கிடையாது, பயிரும் அவனுக்கு அடிமை கிடையாது. இதை பிடிச்சி வெட்டும்போது உங்கள் விரலை வெட்டிக்கலாம், துளுக்குன்னு நான் சொல்கிறேன். துளுக்கிற மாதிரி ஒரு விரலை உருவாக்கிறோன்னு வைங்க. நீங்கள் வெட்டிக்கிட்டே துளுக்க விட்டுக்கிட்டே உட்காந்துருப்பீங்களா? துன்பம் தானே நிச்சயமாக. ஒரு செடியோட கிளையை வெட்டுறதுக்கு கண்டிப்பாக அதுக்கு துன்பம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அது வெட்டின உடனே துளிர் வருங்கிறோம், அது செத்து போயிடும்னு பயந்து போய் அப்படியே காஞ்சி போச்சுன்னு செத்து போயிடுவோம். அதனால் அது உயிர் வாழணுங்கிறதுக்காக மறுபடியும் துளிர் வருது. நீங்கள் வெட்டுனா தான் துளிர் வரும்னு இதுக்கு ஒரு அறிவியல் சொல்கிறீங்க. ஆனால் ஒரு மரம் பூரா துளிர் வரும், அத்தனை கிளையிலையும் துளிர் வரும். அது உண்மை தானே? அந்த அடிப்படையே புரியறதில்ல. இந்த எண்ணூறு மரத்துக்கு வேலை செய்யறதுங்கிறது வேலை வாங்குறது. எண்ணூறு மரத்துக்கு அவனை வேலை செய்ய வச்சு அடிமையாக்குறது. ஆட்கள் கிடைக்கலன்னா அவன் மறுபடியும் சிக்கிடுவான். ஆட்கள் கிடைச்சாலும் அவங்க விரும்பி வேலை செய்ய மாட்டாங்க. சுதந்திரமாக வேலை செய்கிற ஆட்கள் எங்கே இருக்காங்க? அப்போது எல்லா விதத்துலேயும் விவசாயங்கிறத வந்து ஒரு தொழிலாக்கி அதை சிக்குதலுக்கு கொண்டு போகிறது. நீங்கள் ஒரு பத்து மரம் எட்டு மரம் வச்சிங்கன்னா அது வேலையே கிடையாது. காய்ச்சினா காய் பறிக்கிறது மட்டும்தான் வேலை. தண்ணீருங்கிற ஒன்றை மட்டும் நீரை உள்வாங்குற அமைப்பு புஞ்சை கட்டமைப்பை ஏற்படுத்திட்டீங்கன்னா போதும். உரம் வைக்க வேணாம், தண்ணி பாய்ச்ச வேணாம், எருவு போட வேணாம், களை எடுக்க வேணாம், காய் பறிக்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை. அது எவ்வளோ சுகம், மரத்துக்கும் சுகம். அந்த மரத்துக்கும் கீழே வீடு கட்டிக்கலாம். அந்த மரம் காற்றுல விழுந்துன்னா பல வீடுகளுக்கு வேலை செய்யறதுக்கு பொருள் ஆகும். இது எவ்வளவு சிரமம். இந்த குச்சிக்கு இந்த கண்ணு செத்து போச்சுன்னா அதில் என்ன லாபம் கிடைக்கும்? இவ்வளவுக்கு நீங்கள் வேலை செஞ்சு விளையிற விளைச்சல்லேருந்து அந்த லாபம் கிடைக்கலன்னா தொழிலே நஷ்டம். இப்படி தாங்க விவசாயத்தை தொழிலாக்கி, விவசாயங்கிறது உண்மையில் ஒரு விதை போட்டால் முளைச்சி வர்ற செடி. காடுகள்லாம் தானாக தான் முளைச்சி வருது. அங்கே சூழலை வடிவமைச்சா போதும். காடுகளுக்குள்ள சூழல் கிடைச்சாலே அங்கே காடுகள் வளர்ந்துரும். அந்த மாதிரி காடுகள் மாதிரி பயிர் வளர்த்த விவசாயங்க புஞ்சை கட்டமைப்புங்கிறது. காடுகள் எப்படி தானாகவே செழிக்குதோ அந்த மாதிரி செழித்து வருகின்ற தொழில்நுட்பம் இருக்கும் புஞ்சை கட்டமைப்பில். தானாகவே மண் வளமாயிட்டே இருக்கும். எவனும் புல்லு தோண்டிக்கிட்டே இருக்க மாட்டான், இந்த மாதிரி களை வெட்டிக்கிட்டே இருக்க மாட்டான். விவசாயத்தை அழிவுக்கு கொண்டுட்டு போகிற வேலைங்க. அதை தொழிலாக்கி விவசாயம் செய்கிறவனையும் விவசாயத்துக்கு வேலைக்கு வர்றவனையும் கொடுமைப்படுத்துறது. நீ விரும்பினா வேலை செய்யலட்டா வேலை செய்ய வேணான்னு நீங்கள் தொழிலாளர்களை விட்டு உட்காருங்களாம். விட முடியுமா உங்களால்? எண்ணூறு கண்ணுக்கு வேலை செஞ்சே ஆகணும், அதுக்கு பணம் கொடுத்தே ஆகணும். நீங்கள் ஒரு பத்து மரம் மட்டும் வச்சுன்னா நீங்கள் அதுக்கு தண்ணியும் பாய்ச்ச வேணாம், உரமும் போட வேணாம், காய்ச்ச வரைக்கும் லாபம்னா எவ்வளோ லாபம்? அந்த மா தோட்டம் பூரா படர்ந்துருக்கும். அதுவும் ஒரு ஏக்கரை மறைச்சிருக்கும். பத்து மரம் பதினஞ்சு மரம் வச்சிங்கன்னா மரமாக பெருசாக போகும்போது எண்ணூறு கண்ணும் இந்த ஒரு ஏக்கர் பூரா தான் படர்ந்துருக்கும். என்ன எல்லா களையிலையும் நாலு களை காய்ச்சி ரெண்டு களை காய்க்காமல் இருக்க போதா? எல்லா களைகளும் காய்க்கும்.
ஆனால் இப்போது காய் வந்து எதில் அதிகமாக கிடைக்கும் ஐயா?
எல்லா களைகளும் காய்க்கும்.
இப்போ அந்த பத்து மரத்தில் அதிகமாக கிடைக்குமா, இந்த எண்ணூறில் அதிகமாக கிடைக்குமா?
அருமையான கேள்வி இது. உங்களுக்கு அதிகமான காய் தேவையா, நல்லா விற்கிற காய் தேவையா? நீங்கள் பறிக்கிற காயெல்லாம் விற்று போகணும், சுவை அதிகமாக இருக்கணுங்கிறது வேணுமா? இல்லை உங்களுக்கு மிக அதிகமான உற்பத்தி தான் வேணுமா? மிக அதிகமான உற்பத்திக்காக நீங்கள் செலவு பண்ணுற தொகை எவ்வளவு? இதில் அந்த செலவு பண்ண தொகையை போய் கழிச்சிட்டு மிச்சம் லாபம் எவ்வளோன்னு பாருங்கள். இப்போ நவீன விவசாயிகளை விவசாயத்தை விட்டு விவசாயிகள் ஓடி போகிறதுக்கு மிக முக்கியமான காரணமே லாபம் இல்லாமல் போனது தான். ரெண்டாவது வேளாண்மை செய்கிறது கஷ்டமாக போனது தான். ஆட்கள் கிடைக்கிறது இல்லை, பொருளாதார தட்டுப்பாடு, அதுக்கு உரம், பூச்சி மருந்து, பராமரிக்கிற முறை, இப்படி எல்லாத்தையுமே சிக்கலுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்கங்க விவசாயத்தை. நம்ம தமிழர் முறையில் ஒன்றும் ஒன்றுமே சொல்ல, விதைப்பு அறுவடை, நடவு அறுவடை. மாங்கன்று வச்சுன்னா காய் பறிக்கிறது மட்டும்தான் வேலையாக இருக்கணும், தோட்டம் தானே வளப்படுத்திக்கணும். அப்போ உங்களுக்கு எவ்வளோ வேலை எளிமையாக போகுது. எல்லாத்துக்கும் மேலே சுவையும் தரமும். தா தானாக ஒரு மரம் கா முளைச்சி காய்ச்சி இருக்கிற மரம் சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். அந்த மாதிரி முளைச்சி வர்ற புல்லு பூண்டு செடிகளை தான் நம்ம மருந்தாகவே பயன்படுத்துகிறோம். ஏன்னா அந்த பண்பு அழியாமல் இருக்கும். நீங்கள் துண்டு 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 துண்டாக வெட்டிட்டு அதுக்கிட்ட அந்த பண்பு மாமரங்கிற அறிவே இருக்காது. அதுக்கு கோடை காலத்தில் தான் துளுர்க்கும், இயற்கையாகவே துளுக்கும். நீங்கள் எப்போல்லாம் களை வெட்டுறீங்களோ அப்போல்லாம் துளுக்கும். ஏன்னா வெட்டி பாருங்கள் ஒரு மாங்கன்னை வச்சுட்டு, ஏன்னா செத்து போயிடுவோங்கிற பயத்தில் துளுக்கும். இதை வந்து நல்லா துளுக்குதுங்கிறீங்க, செத்து போயிடுவோன்னு பழகம். ஒரு புல்லை அருங்க உடனே துளுக்கும், அறுக்காமல் விட்டுருங்க கொஞ்சம் தூரம் வளர்ந்து புல் காஞ்சிரும். இவன் என்ன சொல்கிறான், புல்லு அறுத்தாதான் துளுக்குங்கிறான். சரியான புரிதல் இல்லாத அறிவியலும் புரிதல் இல்லாத வாழ்வியல் முறைகளையும் உள்ளடக்கி வேளாண்மை உள்ள கொண்டு வந்துட்டாங்க. அதை மற்ற தொழில்கள்லாம் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், வேளாண்மை வந்து எல்லா உயிர்களையும் காப்பாற்றுறது, உணவுங்கிறது வாழுங்காலம் வரைக்கும் ஆரோக்கியமாக வாழறது. அந்த ஆரோக்கியமே இல்லாமல் ஒரு உணவை கண்டுபிடிக்கிறது. உதாரணமாக ஒரு நாய்கிட்ட போய் நம்ம பால் கறக்க முடியுமா? ஒரு மாட்டுக்கிட்ட போய் பால் கறக்க முடியுமா? சீமை மாட்டுக்கிட்ட, நாட்டு மாட்டுக்கிட்ட கறக்க முடியுமா? சீமை மாட்டுக்கிட்ட பால் கறக்க முடியுமா? நாட்டு மாடு வளர்க்குறவனை தவிர மற்றவனை கண்டா தெரிச்சு முட்டும். சீமை மாட்டுக்கிட்ட யார் வேணாலும் பால் கறக்கலாம்.
ஆமாங்க.
அதுக்கு மாடுங்கிற தான் கண்ணுக்குட்டிக்கு மட்டும்தானே பால் கொடுக்கணும். அந்த அறிவே அந்த மாட்டுக்கு கிடையாது. கேட்டால் முட்டுது அந்த மாடும்பாங்க. அதுக்கு தன்னோட தன்னுடைய இனத்தை காப்பாற்றணும். வளர்க்குறவன் போய் அதுக்கிட்ட கறக்கலாம். வளர்க்குறவனுக்கு அடிமையாக இருக்கும் நம்ம நாட்டு நாய். வேற ஒருத்தன் வந்தால் தெருத்தும். நான் நம்ம வளர்க்குற நாய், வீட்டில் வளர்க்குற நாய் யார் வந்தாலும் உள்ளே விட்டு வாழை குழச்சிட்டு நிற்கும். இது மாதிரி வேளாண்மையினுடைய அந்த சுய அறிவு, சுய உணர்வு, சுய பண்புகள் இணைந்த வேளாண்மை விளைபொருட்கள். அதுக்கு அந்த சு தனிமைப்பட்ட அந்த ருசியே இருக்காது, அந்த தனிமைப்பட்ட பண்புகளே இருக்காது அந்த மரத்தில். அந்த மாதிரி செயற்கை எல்லாத்தையுமே நான் விரும்பினது மாதிரிலாம் உங்களை வளர்க்குறது. உங்களுக்குன்னு தனி அறிவே இருக்காது. நான் சொல்கிறது தான் நீங்கள் கல்வியாக ஏற்றுக்கணும், நான் சொல்கிறது தான் கல்வின்னு ஒத்துக்கணும், நான் சொல்கிறது மாரி தான் நடக்கணும், நான் சொல்கிறது மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும், நான் சொல்கிறது மாதிரி தான் பவுடர் அடிக்கணும், நான் சொல்கிறப்ப தான் குளிக்கணும், நான் சொல்கிற அளவுக்கு தண்ணி குடிக்கணுங்க, நான் சொல்கிறது தான் நீங்கள் உணவு ஒன்றே சாப்பிடணும். பசிச்சா சாப்பிடணுங்கிறதெல்லாம் கிடையாது உங்களுக்கு. உங்களுக்கு பசி தாகம் எடுத்தால் தான் தண்ணி குடிக்கணும் இல்லை, ஒரு நாளைக்கு ஆறு லிட்டரு தண்ணி குடிக்கணும்னு நான் சொல்லிட்டா நீங்கள் அதுதான் அறிவுன்னு ஏற்றுக்கிட்டு செய்யணும். இந்த மாதிரி வேளாண்மையை கொண்டு போகிறது சாப்பிட்றவனையும் காப்பாற்றாது, வேளாண்மை செய்கிறவனையும் காப்பாற்றாது. நன்றி.